ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்திருக்கேன். எப்படி
செவன் ஃபார்ட்டிக்கு பார்த்திங்கன்னா செம வெயிலாக தான் இருந்தது. காலையிலே அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரலாம், என்ன மாதிரி ரேட்டில் மீன்கள்லாம் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன். மீன் வாங்கணும்னு நினச்சலாம் போகலை. ஏன்னா வந்து மீன் வந்து நிறைய வீட்டில் இருக்குது. இருந்தாலும் இந்த ப்ரான் கடம்பா இதெல்லாம் இருந்ததுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா ப்ரான் கடம்பாலாம் வீட்டில் இல்லை. சரி கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு ரெசிபி செய்கிறதுக்காக சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். போய் பார்க்கலாம். உள்ளே போனதுமே பார்த்தா ஃபுல்லாக அந்த பேக் சைடு ஃபுல்லாக அந்த குட்டி யானைகளில் மீன் ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. பெரிய பெரிய வண்டிகள் நிறையவே இருந்தது. அப்போவே தெரிஞ்சுது. ச சில நேரம் அங்கே வண்டிகள் நிற்கிறத பார்த்தே தெரிஞ்சிடும் நமக்கு சரக்கு நிறைய வந்திருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. டூ வீலர்ஸும் அவ்வளோ டூ வீலர்ஸ் இருந்தது காலையிலே. மீன் வாங்கினா நீங்கள் இதான் டைம். நீங்கள் ஏழரைக்கெலாம் போனீங்கன்னா எல்லா மீனுமே இருக்கும், பார்த்து வாங்கிக்கலாம். ரேட்லாம் பார்ப்போம்.
வழக்கம் போல கெண்டை இருக்கு.
நல்ல தண்ணி மீன்கள்லாம் வழக்கமாக அந்த எண்பது ரூபா, நூறுரூபா, நூற்றி பத்து ரூபா அந்த ரேட்டில் தான் இருந்தது. ஏன்னா சில பேர் எதிர்பார்ப்பீங்க, அதில் நான் ரேட் கேட்டது நான் ஆட் பண்ணலை.
இதுதான் கரை ஊளின்னு சொல்லுவோம். ஊளி எவ்வளவு? நூறுரூபா. கவலை நூறுரூபாயாம், ஊளி நூற்றி ஐம்பது ரூபாயாம். அயலை எவ்வளவு? அயலையும் நூற்றி ஐம்பதாம். எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அயலை இன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஊளியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
மீன் வெரைட்டிஸுமே நிறைய இருந்தது. அதாவது வழக்கமாக ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய மீன்கள், அதாவது புது வகையான மீன்கள் இல்லாமல் ரெகுலராக நம்ம எல்லாருமே சென்னையில் கிடைக்கக்கூடிய அந்த மீன்கள், ஊளி, கவலை, மத்தி இதெல்லாம் தான் இருந்தது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
நான் சொன்னதுதான். இப்போ இந்த வசதியெல்லாம் வந்து வெள்ளை கலர்ல அது எவ்வளவு? முந்நூறு ரூபாயா? அது முந்நூறு ரூபாயா? மத்தி கிடக்கு, பெரிய பெரிய மத்தியா இருக்கு. சங்கரா எவ்வளவு? பெரிய பெரிய சங்கரா இரநூத்தம்பதாம். இது நூத்தி இருபதாம். பறவை குளம் இருக்கு.
சங்கரா மீன் கொஞ்சம் வரத்து கம்மியாக இருந்தது. மற்றபடி ஊளி மீன் நிறைய இருந்தது.
இது என்ன மீன்? முதகண்டை. முதகண்டை இல்லையே. வார வார.
இந்த மீனுக்கு உங்கள் யாருக்காவது பேர் தெரியும் அப்படின்னா சொல்லுங்கள்.
எவ்வளவு? நூறு ரூபாயா? அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு பாருங்க, புள்ளி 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 புள்ளியா. இது வந்து
இந்த மாதிரி முதுகு பகுதியில் புள்ளி புள்ளியாக இருந்தது. என்ன மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கவலை வெரைட்டி தான் அது. என்ன கவலை அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
நெத்தலி எவ்வளவு?
ஆ நெத்தலி இரநூறுபாயா. பெரிய பெரிய நெத்தலியா இருக்கு. சங்கராலாம் நூற்றம்பது ரூபா, இரநூறுபா. அது இறா எவ்வளவு? இரநூத்தி இருபதாம், இரநூத்தி எண்பதாம்.
அப்புறம் ப்ரான் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சைஸ் வாரியாக எல்லா ப்ரா ப்ரானுமே இருந்தது. நல்ல தண்ணி ப்ரானும் சரி, கடல் இறாவும் சரி, எல்லாமே இருந்தது.
ராகுட்டி எவ்வளவு? இரநூத்தம்பதா? வஞ்சரம் ஐநூற்றம்பதா? சின்ன வஞ்சரம் ஐநூற்றம்பதா? இது வந்து இரநூத்தம்பது. பெரிய பெரிய காரல் கிடக்கு. காரல் எவ்வளவு? காரல் இரநூறுபாயா. நல்ல பெரிய காரலா இருக்கு, நல்லா இருக்கும். அவியலுக்கு குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நல்ல கடல் ஏறா இருக்கு. இது ஏறா எவ்வளவு? ஆ நானூறு ரூபாயா? இது கடல் ஏறா பார்த்தீங்கன்னா தெரியும், கடல் ஏறா நானூறு ரூபாயா. இதுலயே வந்து இந்த வரி ஏறாவும் சேர்ந்தே தான் கிடக்கு. ரெண்டுமே வந்து கடல் ஏறா தான். நானூறு ரூபாய் அப்படின்னாங்க. வாவல் நிறைய தரேன்.
இது வாவல் பார்த்திங்கன்னா கிலோ ஐநூறுரூபா. பெரிய இருந்ததில் கொஞ்சம் பெரிய சைஸ், ஒரு கிலோவுக்கு ஒரு மூணு பீஸ் அந்த மாதிரி ஒன்று வச்சு வரும்னு வச்சுக்கோங்களேன். அது ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் வந்து சின்ன சைஸ் ஒரு ஏழு எட்டு ஏழு பீஸாவது வரும். அது வந்து நானூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் இருந்தது. ரொம்ப சின்ன க பிளாக் பாம்ப்ரெட் கூட இருந்தது. அப்புறம் அயலையெல்லாம் இது வந்து ஒன்றரை கிலோ இரநூறுபா சொன்னாங்க. செம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எனக்கு வீட்டில் மீன் இருந்ததுனால வாங்கலை. நான் வந்து காசு கம்மியாக தான் கொண்டு போயிருந்தேன். ப்ரானும் கடம்பா மட்டும்தான் வாங்கணும், வேறு எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு மைண்டை செட் பண்ணியிருந்தேன். இல்லாட்டினா நான் எல்லாமே வாங்கிட்டு தான் வந்திருப்பேன்.
கடம்பா எவ்வளவு? கடம்பா எவ்வளவு? நூத்தி ஐம்பது ரூபாயா. கடம்பா எப்படி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கடம்பா வந்து தண்ணியிலேருந்து பிடிச்சதுமே நல்ல வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருக்கும். ஐஸில் வச்ச பிறகு இந்த கலரில் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே இந்த கலரில் இருக்கும், இந்த கலரில் தான் வரும். யாரோ கேட்டிருந்தீங்க இந்த கலர்ல வந்தால் சாப்பிடலாமானும், தாராளமாக சாப்பிடலாம். இதனுடைய தன்மையே அப்படிதான். பிடிச்சதும் கடல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பர்பிள் கலர்ல மாறும். நீங்க தாராளமா சாப்பிடலாம். இது வாவல் எவ்வளவு? ஐநூறு ரூபாயாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நல்லானா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பாருங்க, சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நல்லா நல்லா இருக்கு. தாராளமாக ஐநூறுரூவா கொடுத்து வாங்கலாம். அப்புறம் கவலை இருக்கு. எல்லா இடத்துலையுமே ஒரே ஒரே வகையான மீன் தான் இருக்கு. இது நண்டு எவ்வளவு? இது இரநூத்தம்பது தான்.
இந்த ரப்பரை பார்த்து சின்ன வயசு ஞாபகம் வருது.
எனக்கு இந்த நண்டுக்கு இந்த ரப்பர் போடுறத பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். எங்கள் வீட்டில் நைன்ட்டி ஃபைவ்ல நினைக்கிறேன், அப்போ தான் வந்து நண்டுக்கு வந்து சவுத்தில் விலையே வந்தது. எங்கள் அப்பா வந்து அது ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி கொடுக்கும்போது நாங்கள் தான் இந்த நண்டுக்கு வந்து ரப்பரெல்லாம் போடுவோம், ஒவ்வொரு நண்டுக்காக போடுவோம். அப்போ ரொம்ப விலை கம்மி.
கவலை கவலை கவலை. அது நெத்தலி எவ்வளவு? நெத்தலி எவ்வளவு? நெத்தலி முந்நூறு ரூபாயாம். நம்ம நேற்று போட்ட பெப்பர் ஃப்ரைக்கு நல்லா இருக்கும் நெத்தலி பெப்பர் ஃப்ரை.
நெத்தலி மீன் பார்த்திங்கன்னா பெரிய நெத்தலி எப்போவுமே குழம்புக்கு மாங்காய் போட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும், பெப்பர் ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அவ்வளோவா நல்லா இருக்காது.
ஊடா எவ்வளவு? இரநூறு ரூபாயாம் ஊடா. ஊடாலாம் சூப்பரா இருக்கும், குழம்புக்குலாம் சூப்பரா இருக்கும். இது நாக்கு
நாக்கு மீன்லாம் பார்த்திங்கன்னா இரநூறுபா அப்படி தான் சொன்னாங்க. எல்லா மீன்களுமே நாக்கு மீனாக இருக்கட்டும், நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லா மீன்களுமே பாருங்களேன், எல்லா மீன்களும் கண்ணும் சரி அதனுடைய ஸ்கின்னும் சரி நல்ல ஷைனிங்காக பளிச்சுன்னு இருந்தது. அதே மாதிரி தான் அந்த கில்ஸ் இருந்தது. நான் பெரும்பாலும் மீன்களுக்கு கில்ஸை திறந்து உங்களுக்கு காமிப்பேன். அவ்வளோவா நான் வந்து இந்த வீடியோவில் நான் கில்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஏன் அப்படின்னா எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. ஒரு சில இடங்களில் காமிச்சிருப்பேன், இருந்தாலும் அவங்களுக்கு காமிக்கிறேன். நண்டெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நல்ல வெயிட்டான நண்டாக இருந்தது. இரநூத்தம்பது ரூபா, அது இரநூறுபா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. நண்டு நல்ல கனத்த நண்டு, ஒரு ஆறு நண்டு அஞ்சு நண்டு வரும் ஒரு கிலோவுக்கு. நண்டில் எத்தனை வெரைட்டி இருந்தாலும் அந்த பொட்டு நண்டு ருசியை அடிச்சிக்கவே முடியாது.
நல்ல ஊளி, சூப்பர் ஊளியா இருக்கு. எவ்வளவு?
அக்கா இரநூறுபா போடுங்க, நூத்தி எண்பது ரூபா கொடுங்க.
செமையா இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல அவங்களே காமிக்காங்களே, அவங்களே காமிச்சாங்க.
இல்ல இல்ல அவங்க பாக்குறாங்க.
ஓகே, சூப்பரா இருக்கு.
கூலி பழைய காட்டு தான் லோக்கல் இது.
எவ்வளவு? நூத்தி இரநூறு ரூபாயா நூத்தி எண்பது ரூபா போடுவாங்களாம்.
இந்த கரை உளி எல்லா இடத்துலையுமே இருந்தது. கரை உளி இந்த மஞ்சள் வாலோடு இருக்கும், இதை கரை உளின்னு சொல்லுவாங்க. பொரிக்கிறதுக்கும் கொ குழம்பு பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். பொரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முழு மீனாக ஃப்ரை பண்ணிங்கன்னா, அது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு இந்த மீனெல்லாம் ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லனா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பழவேற்காட்டிலேருந்து வந்ததுன்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு கடையில் கேட்டேன், எல்லாருமே ஒரே தான் சொன்னாங்க.
இது ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஃபைவ் ஹண்ட்ரட்.
வேற வள மீன்?
மலை மீன் எவ்வளோ சின்னது?
வெலை மீன் சின்னது முந்நூற்றம்பது ரூபாயாம், பெருசு ஐநூறு ரூபாயாம், ஐநூற்றம்பதாம். சங்கரா
இது நூத்தி ஐம்பது, அது இரநூத்தி.
நூற்றம்பதாம், இரநூத்தம்பது. கடல் எறா இருக்கு. அது பெரிய அது கடல் எறா எவ்வளவு? அறுநூறு ரூபாயாம். நல்ல குவாலிட்டியான எறாவா இருக்கு, தெரிய மாட்டேங்குது. இருக்கு, சூப்பரா இருக்கு. நவரை இருக்கு.
ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் நவரை இருந்தது. நவரெல்லாம் டேஸ்ட் பண்ணவங்களுக்கு தான் பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். குழம்புக்கும் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரைக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் குழம்புக்கு நவரை மீன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
எவ்வளவு அயல? ஒன்றரை கிலோ இரநூறுவாயா. நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இது எறா எவ்வளவு புதுசா இருக்கு? ஆ, ஆத்து எறாவா? ஆ, முந்நூற்றம்பதாம் இந்த பச்சை கலர் எறா. வேற அவ்வளோதான். நெத்தலி பொடி, நெத்தலி இருக்கு.
இதில் பாருங்கள், கரவுளியும் இருக்குது, சீலாவும் இருக்கும். சீலா பார்த்திங்கன்னா கிலோ இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொன்னாங்க. கரவுளி நூற்றம்பது ரூபாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் ரேட்டு சொன்னாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விலைக்கு தக்கன ருசி இருக்கும்.
ஒன் சிக்ஸ்டியா?
உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரா வந்துருக்கு.
இது வித்தியாசமா இருக்கு.
இந்த கடையில் ஒரே ஒரு ஸ்ரா இருந்தது. அந்த ஸ்ராவுக்கு பார்த்திங்கன்னா வால் வந்து திருக்க வால் மாதிரி லெங்க்த்தியாக இருந்தது.
இது கொடக்கவலை அப்படின்னு வாங்கலாம். இது புள்ளி புள்ளியா இருக்குது, செதில்லாம் இல்லை. ஒன் ஹண்ட்ரட் இப்படி இருக்குது. இதுல பாறை இருக்கு சின்ன.
மஞ்சவால் பாறை இருந்தது. இதுவும் கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. அப்புறம் கரவுளி நூற்றி அறுபது.
பி பிளாக் ஃபுல்லாக நான் பி பிளாக்ல தான் ஏயும் பியும் தான் போனேன். இங்கேயும் அதே ஏபி. இங்கே தான் நான் பெரும்பாலும் வாங்குவேன்.
நான் ஏ பிளாக் பி பிளாக்ல தான் பார்த்தேன். ஏ பிளாக்ல லெஃப்ட் சைடில் நீங்கள் திரும்பினதுமே இறால் பார்க்கலாம்.
நல்ல பெரிய பெரிய ரவா இருக்கு, பெருசு. எவ்வளவு இது? முந்நூற்றம்பதாம். பெருசு முந்நூற்றம்பதாம்.
இறாலாம் இது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல பெரிய சைஸாக இருந்தது. பிரியாணி பண்ணுறதுக்கு, அதே போல் வந்து தொக்கு வைக்கிறதுக்கெலாம் இந்த நல்ல தண்ணி இறா தான் நல்லாயிருக்கும். வனாமி இறான்னு சொல்லக்கூடிய வளர்க்கக்கூடிய இறா நல்லாயிருக்கும். அப்புறம் மொசப்பாறை இருந்தது.
ஒன் ஃபிஃப்டியா? இது ஒன் ஃபிஃப்டி.
மொசப்பாறை ஒன்று ரெண்டு கடையில் இருந்தது.
இருக்கு இரநூத்தி முப்பதாம். அது முந்நூறு. பண்ணா இருக்கு, தரவங்கனை இருக்கு, கிளிச்ச இருக்கு. இதெல்லாம் கருவாட்டுக்கு சூப்பரா இருக்கும் இந்த மீன் எல்லாமே. வாழை இருக்கு, காரல் இருக்கு. இது காரல் எவ்வளவு? ஆ எவ்வளவு? ஒன் தேர்ட்டியா? ஒன் தேர்ட்டியா? சூப்பரா இருக்கு.
காரல் மீன் எப்படியும் அந்த ஏபி பிளாக் ரெண்டு பிளாக்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு கடையில் இருந்திருக்கும். காரல் மீன்லாம் இப்படி பெரிய காரெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போதான் தான் வரும். நல்லா அவியலுக்கு, அதே மாதிரி பொரிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பெப்பர் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை முளியான்னு சொல்லுவாங்களாம் சென்னையில்.
இது எவ்வளவு? ஆ ஒன் செவன்ட்டியா? ஒன் செவன்ட்டியா?
இந்த முளியான் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி என்னமோ சொன்னாங்க பெருசு. அப்புறம் கிளிச்சை இருந்தது. கிளிச்செல்லாம் பார்த்திங்கன்னா குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நூ ஒன்றரை கிலோ நூறு நூற்றி இருபது ரூபா அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த முளியான்லேயே சின்னதும் இருந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. அப்படி தான் இருந்தது. அது ஒரு கிலோ நூற்றம்பது ரூபான்னா ஒன் செவன்ட்டினா இது ஒன்றரை கிலோ நூற்றம்பது ரூபா. ஒவ்வொன்றும் வந்து அது அதனுடைய ருசிக்கும் அது சைஸுக்கும் தக்கன தான் விலை இருக்கும். இந்த முளியா மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அயலை அதை விட நல்லாயிருக்கும்.
அப்புறம் கவலை மீன் நிறைய கடைகளில் கவலை இருந்தது. மத்தி கம்மியாக தான் இருந்தது. ரெண்டு கடையில் என்னமோ தான் மத்தி பார்த்தேன். அப்புறம் திருக்கு மத்தியுமே வந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேட்டில் வச்சுருந்தாங்க. ரெண்டு சைஸில் இருந்தது. திருக்கை பார்த்திங்கன்னா ஒரு திருக்கையில் லைட்டாக புள்ளி இருந்தது, இன்னொரு திருக்கையில் புள்ளி இல்லாமல் இருந்தது. என்ன திருக்கைன்னு தெரியலை. திருக்கை எல்லாமே வந்து அந்த போன் ஸ்ட்ரெத்து ஸ்ட்ரென்த்துக்காகவோ அல்லது முதுகு பலத்துக்காகவோ சாப்பிட்றவங்க, பேக் போன் ஸ்ட்ரென்த்துக்கு சாப்பிட்றவங்களாம் திருக்கை ரெகுலராகவே எடுத்துக்கலாம்.
என்ன மாதிரியான மீன்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. செம க்ரௌடாக தான் இருக்குது. மீன் வெரைட்டிஸ் நிறைய வந்திருக்குது. எனக்கு இன்றைக்கு வந்து சீப்ரான் இருந்தது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு சீப்ரான் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அது வாங்குறதுக்கு ஆசை. அதே மாதிரி அயலை கவலை எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கு மீன்கள் எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாளைக்கும் கூட வாங்க, இதே ரேட்டில் தான் இருக்கும் மோஸ்ட்லி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.